அன்புள்ள நட்புகளே, உறவுகளே, நான் பட்டுக்கொள்ளன் சீனிவாசன் பேசுகிறேன். நம்ம இப்போ வேதாரண்யம் பக்கத்தில் அன்பழகன் ஆசிரியர் அவங்க தோட்டத்தில் நிற்கிறோம். இந்த மரம் வந்து பழைய காலத்து மரம். இந்த மரத்துக்கு இப்போ நுண்ணூட்டமும் உரமும் கொடுக்கணும். சாரு என்ன சொல்கிறாங்க, அவங்க கேள்விப்பட்ட வகையில் உரம் கொடுத்தால் மரங்களுக்கு வந்து பாதிப்பா அப்படின்னு கேட்குறாங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. இப்போ நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு குழந்தைக்கு முடியலை, அதுக்கு ஒரு ஊசியை போடுறோம், அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு ஒரு டானிக் வாங்கி கொடுக்குறோம், அதுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டு வாங்கி கொடுக்குறோம். அது மாதிரி இது தென்னை குழந்தை. இந்த குழந்தைக்கு வந்து எல்லாமே கொடுத்து தான் ஆகணும். தடுப்பூசி மோனோகோட்டோபாஸ்லேருந்து உரங்கள்லேருந்து எல்லாம் கொடுத்தா தான் இது காய்க்கும். நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, இது வீட்டில் உள்ள தென்னை மரம் கிடையாது. வீட்டில் உள்ள தென்னை மரம்னா காய்ச்சா காய்க்குது, காய்க்காட்டி போதுன்னு நம்ம விட்டுட்டு போயிட்டு இருக்கலாம். இது தோட்டத்தில் உள்ளது. 10 காசு சம்பாதிக்க தான் இந்த தோட்டத்தில் இந்த தென்னை புள்ளையை வச்சுருக்கிறோம். இந்த தென்னை புள்ளையில 10 காசு சம்பாதிக்கணும்னா இதுக்கு கீழே எல்லா மரமும் கொடுத்தா தான் மேலே காய்க்கும். அது எல்லா நண்பர்களும் ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பட்டுக்கோழன் சீனிவாசன்.